ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் அச்சோப்பத்து என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் எம்மையும் என் தன்னை பிரியா என் உள்ளமே இடம் கொண்ட இறைவன் தன்னை இம்மையிலே என் தனக்கு அழியா திருவடிவம் தந்தனன் எல்லாம் வல்ல செம்மை தரு சித்தனை என் சிவபதியை தெல்ல முதத் திரளை எந்த நம்மையை சிற்றம்பலத்தின் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அச்சோ அச்சோ என பாடலை பதிவு செய்கின்றார்கள். பெருமான் அறுபத்தஞ்சு அடைக்கலம் புகுதல் என்ற தலைப்பில் இகத்தும் பரத்தும் பெறும் பலன்களெல்லாம் பெற்றுவித்து இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் ததும்ப மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் மிக்க துதிக்க தக்கோன் என்னை வைத்து என்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே என்கின்றார். ஆக இம்மையிலே நம் பெருமான் அழியா திருவடிவம் பெற்றுவிட்டார். இதனை உண்மை பத்திரிகையில் பன்னிரண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் அருட்பெருஞ்சோதியின் பூரண அருளை நான் பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். என்னை போல் நீங்களும் பெறுவதற்கு எவ்வித தடையும் இல்லை, இது சத்தியம் என உண்மை பத்திரிகை வாயிலாக தெளிவாக கூறுகிறார். ஆக இதற்கு முன் உள்ள தேகம் யாவும் அழியும் என மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயல் எனக்கு அளித்தன என்கின்றார். இது எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் தயவு இயலாகிய யுவகாருண்ய ஒழுக்க தயவு நெறி. அவ்வாறு சென்று இவர் பெற்றார், மற்றவர்கள் பெறவில்லை என பாரிடம் வானிடம் மற்றும் இடம் பற்றிய முத்தர்கள் சித்தர்கள் சேரிடமாம் இது பாரி திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி என்கின்றார். மேலும் அருள அருளை பெறக்கூடிய நிலை ஆறு நிலை, ஏழு நிலை, ஒம்பது நிலை, பதிமூணு நிலை, பதினாறு நிலை என கூறி பதினேழாவது நிலை கடவுள் அருள், பதினெட்டாவது நிலை கடவுள் நிலை நாம் அறிந்து அம்மயமாகுதல் என்கின்றார். இதனை அகவலிலே ஈரன் நிலையென எமுமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே என்கின்றார். எல்லாம் வல்ல செம்மை தரும் சித்தனை அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சித்துக்களுக்கெல்லாம் மகா சித்தர். காரணம் எல்லாம் ஆனவர், எல்லாம் உடையவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் அல்லாதவர். இதனை அகவலிலே எல்லாம் வல்ல சித்தனுக்கு அளித்து என கூனை அல்லாத இளையனம் அருட்பெருஞ்சோதி எனவும், சித்தலாம் வல்ல திறனளித்தனக்கே அத்தன் என்று ஓங்கும் அருட்பெருஞ்சோதி எனவும் தெளிவுபட கூறுகிறார். மேலும் நம் பெருமான் கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி, ஆடூறு சித்திகள் அறுபத்து நான்கு கோடி, கூட்டூறு சித்திகள் கோடி பல் கோடி, அறிவுறு சித்திகள் அனந்த கோடி பெற்று என் அறிவு இப்பொழுது அண்டண்டங்கெல்லாம் கடந்து செல்கின்றது என்கின்றார். என் சிவபதியை பதியாகிய இறைவன் ஒளி இயக்கம் அவர் நம்முள் அறிவாகவும் காற்றின் இயக்கமாக்கிய மனதின் செயல்பாடாகவும் உள்ளார். மனதின் செயல்பாட்டை ஜிவகாரணம் செய்து அறிவுடன் இணைக்கணும் என கூறிய இறைவன் இவர் செயல்பட்டார். இவர் பேரின்பமாக அந்நிலையை பேரின்ப சித்தி வாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வை பெற்றார். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகளேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்று நமக்கு சத்தியம் செய்து நம்மையும் அழைக்கின்றார். தெல்ல முத திரளை எந்தன் அம்மையை. அம்மை என்பது காற்றின் இயக்கமாகிய மனம். மனம் ஜீவகாருண்யத்தால் இவருடைய தயவு ஒளி இறைவனுடைய அருள் ஒளியின் கூடியதால் மடலெல்லாம் மூளை மலர்ந்திடாமதாம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பி அறிவு அண்டாண்டங்கள் கடந்து செல்லும் வல்லமை பெற்றார். சிற்றம்பலத்த அருட்பெருஞ்சோதியை இவர் செய்த பர உபகார செயலால் இறைவனின் உபகார சக்தியாகிய அருட்சக்தி கூடி, அதாவது தயவு பேராற்றல் கூடியதால் சபை எனது உளமென இறைவன் தான் அமர்ந்தான். அதனால் நான் சத்திய ஞான சபை என்னுள் கண்டேன். கண்டு சித்தியாகிய பேராற்றலையெல்லாம் சித்திவளாக எனும் மேட்டுப்புக்கும் திருமாளிகையில் பெற்றேன். அந்நிலையை நீங்களும் பெறலாம். இதற்கு யாதொரு தடையும் அற யாதொரு தடையும் இல்லை. கடவுள் நிலை அருள். அந்த அருளை அடைய நீங்கள் தினசரி தடைபடாது காலமுள்ளவரை ஜிவகாருண்யம் செய்து எல்லா நன்மையும் பெறலாம். ஆகா, இதை நினைக்கில் என்ன அதிசயம் என வியக்கின்றார் நம் பெருமான். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். இனிய தைப்பூச நல்வாழ்த்துக்கள். திருச்சிற்றம்பலம்.